அம்மாக்காக மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு காட்டுவாங்க. இந்த மாதிரி அழகாக ஒரு கிலோ கறி நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாங்கி கழுவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து மட்டனை நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கினேன். இப்போ எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். முதல்ல ஆட்டுக்கறியை வந்து நம்ம எப்பயும் கொஞ்சம் ரெண்டு விசில் போட்டு எடுத்துட்டோம்னாக்கா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதனால் இதை குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். ஆட்டுக்கறியை குக்கரில் போட்டுட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கறிக்கு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ரெண்டு விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு வேக விட்டுருவோம். குக்கரில் கறியை வேக போட்டாச்சு. அந்த கேப்பில் அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். மட்டன் வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் மட்டன் தாளிக்கிறதுக்கு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இதில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சீரகம், சாரி சீரகன்ற சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, அடியில் வந்து கொஞ்சம் கசகசா போட்டிருக்கு, அது தெரியல. கூடவே வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு. இதை வறுத்து அரைச்சிக்க வேண்டியது. இங்கே அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க இப்போ தாளிச்சிருவோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எல்லாமே இருக்குது. இப்போ கசகசா தெரியும் பாருங்க. இதை கருக விடாமல் அழகாக வறுத்துக்கணும் சூப்பராக. இது கூட இப்போ முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. வாசனை அப்படியே வீட்டையே தூக்குது. இப்போ இதில் வெங்காயத்தையும் தக்காளியும் வதக்கி, வெங்காயம் தக்காளி லேசாக எண்ணெய் ஊற்றி வதக்கலாம். வாசனையை தூக்கி கொடுக்க அதில் ஒரு தம்மாண்டு புதினா ஒரு அஞ்சு இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பாருங்கள், வாசனை அப்படியே தூக்கும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை எடுத்து ஆற விட்டு அரைச்சிக்குவோம். இதுவும் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ ஆட்டுக்கறி குழம்பு தாளிச்சிருவோம். எண்ணெய் ஊற்றிப்போம்.
காஞ்ச உடனே அதில் ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கட் பண்ணி வச்சுருக்க ஒரு இலை, இதெல்லாம் போட்டு சோம்பு ஒரு ஸ்பூனு, இதை போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்க ஆரம்பிப்போம். வெங்காயம் இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு பின்னாடியே அவனை மாதிரியே பச்சை கலரில் இருக்க பச்சை மிளகாய் போட்டுருவோம். பச்சை மிளகாய் ஒரு வதக்கு வதக்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கடைக்கு போயிடுவா இல்லை?
ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன்
ஆஹா, இப்போ வரா கிளம்பிட்டேன். நான் தான் கேட்டேன், இப்போ கடைக்கு போவா, அங்கே போய் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துடுவான்னு. ஆ.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனை வாரி போட்டுப்போம். போட்டு அது கூடவே மட்டனையும் நல்லா ஒரு வதக்கு வதக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த இஞ்சி பூண்டோடு சேர்ந்து கறியை வந்து வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துடுச்சு. கலர் கலரிப்போம். வேக வச்ச தண்ணியை ஊற்றிப்போம்.
ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா, ஒரு ஒரு ஸ்பூனு நம்மாழ்வாய் இயற்கை சந்தை மட்டன் மசாலா, ஆட்டுக்கறி குழம்பு மசாலா. கலருக்காக ஒரு அரை ஸ்பூனு ரெட் சில்லி. மசாலாலாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கொதி கொதிக்கிட்டோம். அப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். மட்டன் நல்லா மசாலாவோட கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். திக்கு அதிகமாக இருக்குது, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டனில் மட்டும் தானே கொஞ்சோண்டு போட்டிருந்தோம். சரி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இப்போ உப்பு பார்க்கறதுக்காக ஷெஃப் பூஜா வந்திருக்காங்க.
நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கே குழம்பு. லைட்டாக போடணும், ஒரு பிஞ்ச் கம்மியாக இருக்கு.
பார்த்தீங்களா? அதுக்கு தான் கூப்பிட்டது. ஓகே, பாருங்க, அந்த ஒரு பிஞ்சு இதுதான்.
ம் போதும்.
மூடி வச்சுருவோம், குழம்பு கொதிக்கிட்டு. மட்டன் குழம்பை பார்த்துருவோம். வா, செம்ம வாசனை தூக்குதுப்பா. வீடு கல் வச்சும் தூக்குதுப்பா. பார்த்தியா, எண்ணெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிச்சு மட்டன்லேருந்து, தெரியுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கொத்தமல்லியை அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுருவோம். அப்படியே எண்ணெய் பிரியுது பாருங்கள். இந்த எண்ணெய் பிரிஞ்சிச்சுனாக்கா மட்டன் குழம்பு ரெடி. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம், இறக்கிடலாம். உருளைக்கிழங்கு போடாதது மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். போட்டுருவோம்.
மட்டன் குழம்பு ரெடி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.